Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். வழக்கம் போல RN Ravi, RSS Ravi, ஆளுநர் ரவி, பாஜகவினுடைய எடுபிடி ரவி, பார்ப்பனர்களின் கைகுலி ரவி வழக்கம் போல தன்னுடைய சேட்டைகளை காட்ட ஆரம்பிச்சாரு. ஆனால் உச்ச நீதிமன்றம் அவரை கூப்பிட்டு வச்சு மண்டையில நல்லா நங்கு நங்கு நங்குன்னு கொட்டி, அவருடைய வழக்கறிஞர்களை கூப்பிட்டு வச்சு நல்லா நங்கு நங்குன்னு கொட்டி, நீ இந்த சேட்டையெல்லாம் இங்க காட்டாத, அரசியலமைப்பு சாசனம்னு ஒண்ணு இருக்குது, அதைத்தான் நீயும் பின்பற்ற வேண்டும், நானும் பின்பற்ற வேண்டும், இந்த இந்திய தேசத்தில் உள்ள ஒவ்வொரு குடிமகனும் பின்பற்றியாக வேண்டும், அரசியலமைப்பு சாசனம் தான் முதன்மையானது என்பதை மீண்டும் ஆளுநர் ரவிக்கு அந்த உச்ச நீதிமன்றம் வந்து மிக தெளிவாக விளக்கி இருக்கிறது. எந்த வழக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பொன்முடி வழக்கு தான், அமைச்சர் பொன்முடியினுடைய வழக்கு தான். அமைச்சர் பொன்முடி அவர்கள் குற்றவாளியா? ஆம், குற்றவாளி. அவர் தண்டிக்கப்பட வேண்டியவரா? ஆம், தண்டிக்கப்பட வேண்டியவர். அவர் தண்டனைக்கு உள்ளானவரா? ஆம், தண்டனைக்கு உள்ளானவர். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மக்களுடைய வரிப்பணத்தை அதிக அளவு சொத்தாக சேர்த்துள்ளார், மக்களுடைய வரிப்பணத்தை சூறையாடியுள்ளார், இதெல்லாம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அவர் குற்றவாளி தான், அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அரசியலமைப்பு சாசனம் என்பது ஒவ்வொருவருடைய தனி மனிதனுக்கும் அவனுக்குரிய உரிமைகளை வழங்கி இருக்கும் பொழுது அதன்படி நடத்தல் வேண்டும். அதன்படி நடந்தாலே இந்திய தேசம் நல்ல வளமான தேசமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த அரசியலமைப்பு சாசனத்தை தூக்கி எறிய வேண்டும், இதை மதிக்கக்கூடாது என்பதுதான் இந்த சங் பரிவார் கும்பல்களுடைய முதன்மை லட்சியம். அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் செய்யக்கூடிய முதல் காரியம் அரசியலமைப்பு சாசனத்தை தூக்கி எறிவார்கள். ஏனென்றால் அனைத்து சமூக, அனைத்து இந்திய பிரஜைகளுக்கும் கொடுக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள், முழு சுதந்திரம் ஆகியவற்றை தருவது இந்த அரசியலமைப்பு சாசனம் தான். அதன்படி டிசம்பர் 21ஆம் தேதி, கடந்த ஆண்டு டிசம்பர் 21ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் பொன்முடி அவர்களின் மீதான வழக்கை விசாரித்து ஒரு தீர்ப்பை வழங்குது. நீங்கள் அதிக அளவு சொத்து சேர்த்திருப்பது உறுதியாகி இருக்கிறது. நீங்களும் உங்கள் மனைவியும் அதிக அளவிலான சொத்து, கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்தது நிரூபணமாகி இருக்கிறது. அதனால் உங்களுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்முடி அவர்களுக்கும் அவருடைய மனைவி விசாலாட்சி அவர்களுக்கும் மீதும் தீர்ப்பை வழங்குது, தண்டனையை வழங்குது. அப்போ 2 ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை பெற்றவர்கள் அந்த அரசு, எந்த அரசு பதவியில் இருந்தாலும் அந்த பதவியிலிருந்து பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள், அந்த பதவி வகிக்க தகுதியற்றவராக ஆகுவார்கள். அப்போ அந்த சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு வந்து கால அவகாசமும் வழங்குது, நீங்க மேல்முறையீடு பண்ணுவதற்கான கால அவகாசமும் வழங்குது. 2024 ஜனவரி 3ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்றாரு பொன்முடி அவர்கள். மார்ச் 11ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வருது. இவருக்கு வழங்கப்பட்ட தண்டனை, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தால் பொன்முடி அவர்களுக்கும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களுக்கும் வழங்கப்பட்ட 3 ஆண்டு சிறை தண்டனைகளை நிறுத்தி வைக்குது உச்ச நீதிமன்றம். ஒரு தண்டனை ஒரு வழக்குல நிறுத்தி வைக்கப்பட்டால் அந்த தண்டனைக்கு உள்ளான முந்தைய நிலைக்கு அந்த குற்றவாளியானவர் சென்று விடுவார். அதாவது தண்டனை இப்ப வந்து குற்றவாளி, தண்டனை என்பது வந்துருச்சுனாக்க அவர் குற்றவாளி. அந்த தண்டனையை நிறுத்தி வைத்து விட்டால் விசாரணை கைதி என்ற அடையாளத்தோடு தான் இருப்பாங்க. அப்ப அவர் குற்றவாளி கிடையாது, விசாரணை கைதி. விசாரணை முடிவடைந்து முழுமையாக இவர் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டால் தான் அவர் குற்றவாளி, அது வரைக்கும் அவர் விசாரணை கைதி தான். அப்போ அந்த 3 ஆண்டுகள் சிறை தண்டனை என்பது இவருடைய அமைச்சர் பதவிக்கும் எம்எல்ஏ பதவிக்கும் பொருந்தாது. இந்த 3 ஆண்டு சிறை தண்டனை என்பது நிறுத்தி வைக்கப்பட்ட பிறகு இவருக்கு அந்த தண்டனை வந்து பொருந்தாது. அதனால ஏற்கனவே இருந்த எம்எல்ஏ பதவி தானாக திரும்ப வந்துவிடும். சரி, எம்எல்ஏ பதவி தானா திரும்ப வந்த மாதிரி அமைச்சர் பதவி தானா திரும்ப வராதா? அதுக்கு எதுக்கு நீங்க வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கணும்னு சொல்லிட்டு ஆளுநர்கிட்ட போய் நெருக்கடி கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்க தமிழக அரசை பார்த்து கேட்கலாம். இதுல என்ன ஒரு சிக்கல்னாக்க, இழந்த எம்எல்ஏ பதவி தானா வந்துடும். ஆனால் அமைச்சர் பதவி என்பது இவர் பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு இவருடைய அமைச்சர் பதவி வேறொரு அமைச்சருக்கு இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டு விட்டது. மீண்டும் அந்த அமைச்சர்கிட்ட இருந்து அந்த இலாக்காவை வாங்கி இவர்கிட்ட கொடுக்கணும்னாக்க பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடிய என்ற முறையான நடைமுறையை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழக அரசு என்ன பண்ணுதுன்னா ஆளுநருக்கு கடிதம் எழுது. மார்ச் 11ஆம் தேதி தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்படுது. மார்ச் 13ஆம் தேதி தமிழக அரசு சார்பில் இவருக்கு மீண்டும் அமைச்சராக பதவியேற்றம் செய்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநருக்கு கடிதம் எழுதுறாங்க. இது போன்ற விசாரணை எல்லாம் உடனடியாக ஆளுநர் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இது போன்ற மனுக்களின் மீதான விசாரணையை ஆளுநர் உடனடியாக எடுத்து அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும். ஆனால் இவர் 17ஆம் தேதி வரைக்கும் காலம் தாழ்த்துறாரு. அப்போ இவருக்கு வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது, இவர் குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கல, இவர் மீதான விசாரணை இன்னும் முழுமை அடையல, முடிவடையல, அதனால இவருக்கு பதவி பிரமாணம் நான் செய்து வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. உச்சநீதிமன்றம் தண்டனையை நிறுத்தி வைத்த பிறகும் ஆளுநர் அவர்கள் பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுக்கிறாரு, அரசியலமைப்பு சாசனத்தை மீறுகிறாரு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசினுடைய முதல்வரினுடைய பரிந்துரையை அவர் ஏற்க மறுக்கிறாரு, இது அரசியலமைப்பு சாசனத்துக்கு முற்றிலும் எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மனு தாக்கல் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசின் சார்பில் மனு தாக்கல் செய்யப்படுது. மார்ச் 21ஆம் தேதி அந்த விசாரணை வருகிறது. வை சந்திரசூட் உட்பட ஒரு 3 நீதிபதிகளுடைய தலைமையில அந்த விசாரணை மீண்டும் வருகிறது. அந்த விசாரணையின் போது உச்சநீதிமன்றம் அந்த ஒன்றிய அரசினுடைய அட்டார்னி ஜெனரல் இருக்கிறார் இல்லைங்களா, வெங்கட்ரமணி, அவரை கூப்பிட்டு கேக்குது, ஆளுநர் என்னதான் பண்றாருன்னு அவருக்கு தெரியுதா? அரசியலமைப்பு சாசனத்தை பற்றி அவர் பின்பற்றி நடக்கிறாரா? இல்லது சட்டம் தான் அவருக்கு தெரியுமா? ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்குன்னா அவர்களுடைய பரிந்துரையை அப்படியே ஏற்பதுதான் ஒரு ஆளுநரினுடைய கடமை. அல்லது அதில் ஏதேனும் திருத்தங்கள் இருந்தால் அதை சுட்டி காட்டலாம். இதுதான் ஆளுநருடைய கடமையை தவிர அவரே தன்னிச்சையாக அதிகாரங்களை எடுத்துக்கொண்டு தனி அரசு நடத்துவது என்பது ஏற்புடையது அல்ல அப்படின்ற ரீதியில உச்சநீதிமன்றம் மிக கடுமையாக அந்த அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி அவர்களை கூப்பிட்டு கண்டித்திருக்கிறது. இது ஆளுநர்கிட்ட உடனடியா சொல்லுங்க, இதை நாங்க கண்ணு மூடிட்டு பார்த்துட்டு இருக்க மாட்டோம், இது கண்ணை நாங்க உத்து கவனித்துக் கொண்டிருக்கிறோம், இதற்கான என்ன தீர்ப்பு வழங்கணும்னு எங்களுக்கு தெரியும். ஆனா அப்படி தெரிவிச்சாக்க ஆளுநருக்கு மரியாதை கிடையாது, ஆளுநருடைய பதவிக்கு மரியாதை கிடையாது. இன்னைக்கு ஒரு நாள் டைம் தரேன், நாளைக்குள்ள ஆளுநர் அவர்கள் பதில் சொல்லவில்லை என்றால் கடுமையான நடவடிக்கை ஆளுநர் மீது நாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ராமனை கூப்பிட்டு மிக கடுமையாக கண்டித்திருக்கிறது. சரி, ஆளுநர் ரவி இதுதான் முதன்முறையாக கண்டித்திருக்கிறதா உச்சநீதிமன்றம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே 2 முறை கடுமையாக கண்டித்திருக்கிறது ஆளுநரை. மசோதாக்களை ஒரு 10 மசோதாக்கள் தமிழக அரசு நிறைவேற்றி அனுப்புறது மொத்தமா சேர்த்து வச்சிருந்தது. அதன் மீது எந்த நடவடிக்கையும் இல்லாமல், அதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் மொத்தமா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிவிட்ட பொழுதும் நம்ம தமிழக அரசு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போனது, அப்பயும் அவரை கண்டித்திருக்கிறது. அதற்கு முன்பு செந்தில் பாலாஜி வழக்கிலையும் உச்சநீதிமன்றம் இவரை கண்டித்திருக்கிறது. ஏன்னா ஒரு மாநில அரசினுடைய அமைச்சரவையில தலையிடுவதற்கு ஆளுநருக்கு எந்த அதிகாரம் கிடையாது. நீ இவரை தான் அமைச்சரா போடணும், நீ இவரை தான் அமைச்சரா போடணும், இவரை போட்டாதான் நான் பதவி பிரமாணம் செய்து வைப்பேன், இல்லைன்னா பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்வதற்கு ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் கிடையவே கிடையாது. இதை உச்சநீதிமன்றம் பலமுறை தெளிவுபடுத்தியும் ஆளுநர் ரவி அவர்களை கண்டித்தும் ஆளுநர் ரவி மீண்டும் மீண்டும் இந்த தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஒரு நாள் தான் கடைசி நாள். ஆளுநர் அவர்கள் தன்னுடைய பதிலை அவர் தெரிவித்தாக வேண்டும். சரி, இந்த விஷயம் ஆளுநருக்கு தெரியாதா? அல்லது டெல்லிக்கு இதுக்கு முன்னாடி போயிட்டு வந்தாரே, அப்ப அங்க இருக்கக்கூடிய சட்ட நிபுணர்களுக்குலாம் இந்த விஷயம் தெரியாதா? ஆளுநருக்கு அமைச்சரவையில் தலையிடுவதற்கான எந்த அதிகாரம் இல்லை என்பது தெரியாதா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அது எப்படி தெரியாம இருக்கும்? எல்லாம் தெரியும். அப்ப இருந்தும் எதற்காக ஆளுநர் இது செய்யறார் அப்படின்னாக்க, அவர் தன்னுடைய எஜமானவர்களுக்கு விசுவாசமானவராக தன்னை காட்டிக்கணும்ல. அமித்ஷா கிட்டையும் மோடி கிட்டையும் இந்த பார்ப்பனிய சங்கிகள்ட்டையும் போயிட்டு, இங்க பாருங்க, நான் இவ்வளவு இடையூறு கொடுக்குறேன் தமிழகத்துல, என்னை எதுக்காக நியமிச்சீங்களோ அந்த வேலையை நான் சரியாக செய்து கொண்டிருக்கிறேன், ஆளும் தமிழக அரசை நான் எப்படியெல்லாம் டிஸ்டர்ப் பண்றேன் பாத்தீங்களா, திராவிட மாடல் அரசை நான் எப்படியெல்லாம் தொல்லை பண்றேன் பாத்தீங்களா அப்படின்னு தன்னுடைய எஜமானவர்களுக்கு நிரூபிக்க வேண்டிய தேவை இந்த ஆளுநர் ரவிக்கு இருக்கிறது, RSS ரவிக்கு இருக்கிறது. அதனால்தான் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு கூட தெரியாத மாதிரியே இவனுங்க ஆக்ட் பண்றானுங்க. ஏன்னா ஒரு சாமானிய மனிதருக்கு ஆளுநருக்கு இந்த அதிகாரம்லாம் கிடையாதுன்னு தெரியும் பொழுது, ஒரு ஆளுநருக்கு இதற்கு முன்னாடி அரச பதவியில் இருந்தவர்களுக்கு அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி அவர்களுக்கு தெரியாதா இவ்வளவு சிக்கல்கள் இருக்குதுன்றது தெரியாதா? தெரிந்தும் ஏன் இவர்கள் இதை செய்கிறார்கள் என்றால் இந்தியா முழுவதும் பேசு பொருளாக வேண்டும், மீண்டும் மீண்டும் தன்னுடைய எஜமானர்களுக்கு தன்னுடைய விசுவாசத்தை நிரூபித்தாக வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயம் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் இது போன்ற குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் அதற்காக தமிழக அரசும் சோர்ந்து போய்விடவில்லை. எங்களுடைய மாநில உரிமைன்னு இருக்கு, மாநில நலன் ஒன்று இருக்கு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் நீதிமன்ற கதவுகளை தட்டி சரியான தீர்ப்புகளை வாங்கி இருக்கிறாங்க. ஆளுநர் ரவிக்கு மீண்டும் ஒரு செருப்படி கிடைத்திருக்கிறது என்பது இதன் மூலமாக நிரூபணமாகிறது. அது மட்டும் அல்ல தோழர்களே, பொன்முடி தண்டிக்கப்பட வேண்டியவரா? ஆம், தண்டிக்கப்பட வேண்டியவர். பொன்முடி குற்றவாளியா? ஆம், குற்றவாளி. மக்களுடைய வரிப்பணத்தை சூறையாடிக்கிறாரா? ஆம், சூறையாடி இருக்கிறார். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல, ஆதாரங்கள் இருக்குது. நாம ஏதோ திமுகவே அல்லது திராவிட மாடல் அரசையோ ஆதரிக்கிறோம் அப்படின்றதுக்காக இவர் மக்களுடைய வரிப்பணத்தை திருடவே இல்லை, இவர் யோக்கியர் உத்தமர் அப்படிலாம் நாம சொல்லவே வரல. இவர் தண்டிக்கப்பட வேண்டியவர் தான். அதற்காக அரசியலமைப்பு சாசனத்தை இந்த சட்ட நடைமுறைப்படி நீங்க தண்டிச்சுட்டு போங்க, இதுல என்ன இருக்குது? சட்ட விதிமுறைகளை எதற்காக மீறுறீங்க? அவ்வளவுதான் நம்முடைய கணக்கு. என்னன்னாக்க, அரசியலமைப்பு சாசனத்தை முறையாக நீங்கள் பயன்படுத்தினால் இந்திய தேசம் நிச்சயம் வளர்ச்சி பாதையில் போகும், நீதி நெறிகள் இங்கு நிலைத்து நிற்கும் என்பதுதான் நாம இங்க சொல்ல வர்றது. ஒன்னும் இல்லைங்க, இதை சட்ட முறைப்படி நீங்க கொண்டு போங்க. மேல்முறையீடு இன்னும் மேல்முறையீடு இருக்கிறது, உச்சநீதிமன்றம் மறுதீர்ப்பை கூட வழங்கலாம், அவருக்கு தண்டனை கூட உறுதி செய்யப்படலாம். அப்படி உறுதி செய்யப்படும் போது கொண்டு போய் சிறையில வச்சுட்டு என்ன கவனிக்கணுமோ கவனிச்சிங்க. அதைத்தான் நாம சொல்ல வருகிறோமே தவிர, அதற்காக ஆளுநருக்குரிய அதிகாரம் ஒண்ணு இருக்குல்ல, அதை கொண்டு போய் ஆளும் மாநிலத்துக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது. இந்த தீர்ப்பு இந்தியா முழுமைக்கும் பொருந்தும். ஒரு மாநில அரசை எந்த விதத்திலும் ஆளுநர் தொல்லை பண்ணக்கூடாது என்பது இந்த தீர்ப்பு இந்தியா முழுமைக்கு பொருந்தும், தமிழ்நாட்டிற்கு மட்டும் கிடையாது என்பதை தமிழக மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.